அம்மா கிளியோ
ஏய், அவங்க அம்மா குட்டி
அம்மா
ஏறுது கல்லாடியில சமுசா ஓட்ட
என்ன பண்ண போற?
வந்தாளா.
ஏ சித்தாரா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாடா வந்தாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
சித்தாரா கட்டிக்கிட்டு
கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி விளையாட வந்தாளா.
கொலை குத்துறது, அடுக்களை குத்துறது, பொச்சில குத்துறது, அம்மி குத்துறது, அடுக்களை குத்துறது, கொலை குத்துறது, பொச்சில குத்துறது, அம்மி குத்துறது, கொலை குத்துறது, அடுக்களை குத்துறது, பொச்சில குத்துறது,
ஏ ஏ எதுல
எதுல குத்துற?
எதுல?
என்னத்துல குத்துற நீ?
அம்மி குத்துறது, கொலை குத்துறது, அடுக்களை குத்துறது, பொச்சில குத்துறது.
ஏய், எதுலயா குத்துற?
எங்க நாங்க தொழில் பார்ப்போம்னு வந்திருக்கேன் கூட்டத்துல.
சரி
மூணு வார்த்தை சொன்ன அது சரியா இருந்துச்சு.
அம்மி குத்துறது, கொலை குத்துறது, வச்ச குத்துறது, பொச்சில குத்துறது.
ஏய் ஏய்
என்ன
எதுல எதுல?
ஏய், என்னையா வேற மாதிரி கேக்குது?
ஏங்க நீங்க வேற ஏதாவது சிந்தனையில இருப்பீங்க.
ஏய்
ஓக்கலையோ ஓக்கலையோ ஓக்கரண்டியோ
ஏ
ஏய் ஏய், என்னது என்னது?
ஓக்கரண்டி ஓக்கலையோ ஓக்கரண்டி அமி குத்துற, கொலை குத்துற, அட்கா குத்துற, பொத்துற குத்துற.
ஏய், ஓ கரண்டி. அதுல குத்து. ஏய் மூதேவி, என்னையா சொல்ற?
ஏ
ஏங்க நம்ம கூட்டமா இருக்கு, நம்ம பொழப்பு பார்ப்போம் அப்படின்னு நான் வந்திருக்கேன்.
ஆ சரி.
அம்மை குத்துறது அரை குத்துறது எல்லாம் ஓகே, அது என்னமோ கடைசி என்னமோ சொல்றிய, என்னமோ கெட்ட வார்த்தை பேசுற.
இல்ல ஏங்க நானா கெட்ட வார்த்தை பேசுறேன்
ஆ
கெட்ட வார்த்தை பேசாத.
தம்பி? நானா கெட்ட வார்த்தை பேசுனேன்? இந்த என் பங்காளி ஆண்டு காலியா, அதுவும் கெட்ட வார்த்தை பேசாதால நான் ஒரே ஆள்தான்.
ஆ
எங்க மறுபடியும் சொல்லு.
அமி குத்துற, கொலை குத்துற, அடுக்க குத்துற, பொத்துற குத்துற,
அது ஏய் ஏய்
ஏ
ஓக்கலையோ ஓக்கரண்டியோ
ஏய்
ஏ
ஓக்கலையோ ஓக்கரண்டியோ,
ஏய், என்னையா என்னமோ சொல்ற? ஓ கரண்டி என்னமோ சொல்றிய.
அம்மா கரண்டியோ அம்மா கிளியோ,
ஏய், அவங்க அம்மா குட்டி நீ என்ன பண்ண போற?
அம்மா
அம்மா கரண்டி அம்மா அமுக்கலையோ.
ஏய், அவங்க அம்மா ஊக்குறியா?
ஏய் என் பொழப்ப மாப்பா வந்துக்கிட்டு இருக்கேன், நீ என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
ஏய், உன் பொழப்ப தெளிவா சொன்னாதானே தெரியும்.
அமி குத்துற, கொலை குத்துற, அடுக்க குத்துற, பொத்துற குத்துற.
ஏய் ஏய்,
ஏ
ஏங்க என் பொழப்ப பாப்போம்னு வந்தேன்.
என்ன குத்துற நீ? எதுல?
ஆ ஓ ஆ முட்டை முட்டை சம்சே சம்சே முட்டை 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 முட்டை
ஆ ஆ
ஏங்கடா?
சம்சே முட்டை முட்டை
ஏய் ஏய், முட்டை போண்டா அது.
சம்சே முட்டை முட்டை.
ஏய், முட்டை போண்டா.
முட்டை போண்டா.
ஓ நான் தவறா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் தம்பி. நான் என்னடா சொன்னேன்? ஆ சம்சே முட்டை முட்டை
ஏய், அவர் ஏய், அவர் முட்டை போண்டான்னு சொல்லடா, அவர் வேற என்ன.
சம்சா முட்டை முட்டை.
ஏய்
ஏன் நம்ம பாட்டுல எங்கடா ஆளை காண பொழப்ப பாப்போம் வந்து பொம்பளை புள்ள நிக்கவே நம்ம பொழப்ப பாப்போம் பார்த்து
ஆ
சம்சே சம்சே ஓட்ட விட முட்டை முட்டை சம்சே ஓட்ட விட முட்டை முட்டை
ஆ
சம்சே ஓட்ட விட முட்டை முட்டை.
ஏய், முட்டை போண்டா.
முட்டை போண்டா.
நம்ம யாரும் இன்னைக்கு தான் கட்டிக்கிட்டு ஏறுது கண்ணாடியில. சம்சே.
சமுச்சா ஓட்டா வடை முட்டை முட்டை.
பழைய உடச்சு விடாத மூதேவி, ஆறு ஆட்டத்துல பழைய உடச்சு விடாத.
இன்னுமே இல்லை வியாபாரம். நம்ம வியாபாரம் அப்படி வியாபாரம்டா, பல தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எப்படி?
சமுச்ச முட்டை புண்டை
ஏய் முட்டை போண்டா.
ஏய் முட்டை போன்.
முட்டை பண்டா ஓட்ட வடை ஓட்ட வடை ஓட்ட வடை சூப்பரா இருக்குடா.
ஏய் ஓட்ட விடுன்னு எங்கேயா பாக்குற?
சமுசா ஓட்ட வடை முட்டை முட்டை ஓக்கரண்டி ஓக்கரண்டி ஓப்பிரா எல்லாம் எல்லாம் வியாபாரம் எடுத்து சொல்றாங்களா? என் தம்பி அதான்டா, என் தம்பியை கை தட்டுங்கடா. நான் வளர்த்த ஐயாக்கா நானே சோர்ந்தாலும் கிளப்பி விடுறாங்க. வர்றா விளம்புட்டே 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 சாமுச்சே ஓட்ட வடை முட்டை முட்டை சாமுச்சே சாமுச்சே ஓட்ட வடை முட்டை முட்டை சமுச்சே கருவாடு சூடு வெங்கல காரம் விட்டு கருவாடு பல தொழிலியா கருவாடு சூடு வெங்கல காரம் விட்டு கருவாடு.
போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
நீ
அது அது கிணத்து கருவாடியா?
நான் சரியா தான் சொல்லிக்கிறேன். நான் என்னடா சொன்னேன்?
ஏய் என்ன சொன்ன?
எனக்கு அது சமுச்ச வடை முட்டை பண்ணு கருவாடு சூடு வெங்கல
இல்ல ஆளை பாரியா, சட்டைக்கு ஈயம் புசுற ஆள் மாதிரி இருந்துகிட்டு.
தாத்தா போயிட்டாங்க போயிட்டாங்க.
டாடா டாடா. இந்த லூசு முண்டையா இருப்பாளோடா. சமுச்ச பத்தாயிரம் முட்டை பண்ணு
ஐயா அவருக்கு இது வேணுமாங்க?
அதானே.
புட்டு வேணுமா?
ம்.
டீ ஒண்ணா என்ன பார்க்கல, டீ கம்பெனி மாதிரி சமுச்ச வடை முட்டை பண்ணு.
என்கிட்ட இல்ல
ஏய் போய் சொல்ல இல்லாம இருப்பேன்.
இல்ல.
உளுந்தாட இருக்குல்ல, ஏ என் பங்காளிய கரெக்டா இருப்பாங்க எல்லா கடையிலையும் உளுந்தாட இருக்கும்.
உன்னை கொன்னு விட வேண்டாம், பேசாம இருடா. எந்த உளுந்த வடையாடா நீ?
ஆனா உனக்கிட்ட இருக்காது ஓட்ட விட.
எந்த உளுந்த வடையாடா நீ பார்த்த?
ஏய் போய் சொல்ல மாட்டேன் என் பங்காளிய.
ஐயோ ஐயோ,
என் பங்காளிய பார்த்து இடம் விடாத.
யாரியா நீ?
என் பங்காளிய போய் சொல்ல மாட்டாங்க.
ஏய்,
ஓட்ட விட ஓட்ட விட அம்மியில குத்துற, கொலை குத்துற, பச்சில குத்துற.
எந்த குழவில குத்துற? எதுல போய் குத்துற?
ஆமாமா என் தொழில் அப்படிமா.
அம்மியில குத்துற, அருவில குத்துறேன்னு.
ஏ தொழில் பார்ப்போம் வந்தேன். நீ இப்ப என்கிட்ட இளைஞர் பண்ணிக்கிட்டு இருக்க.
இங்க யாரா? அந்த உளுந்த வடையும் அந்த முட்டை முட்டை போட்டு
என்னப்பா கருவாடு சூடு வெங்கல கார பத்தி கருவாடு
ஏய் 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 மூதேவி, அது வெங்கல கழுத்து கெளுத்து கருவாடு, கெளுத்து கருவாடு நீ சொல்லுமா.
நல்லா கேளுடா, நல்லா கேளு, கேளு.
கருவாடு சூடு வெங்கல கார பத்தி கருவாடு.
ஐயோ,
ஐயோ பேச்சுக்கு பேச்சுக்கு பூட்டு குடிக்கிறாயா?
அவன் வாய்க்கு வாய்க்கு பூனா பூனாங்கிறா.
எல்லாம் எல்லாம் எல்லாம்
ஐயோ, வெறும் பூனாவா வருதுயா அவனுக்கு. நீ அங்கறியா?
வெள்ளைப்பூடு.
உளுந்த வடை பொத்த வடை சம்ச.
நீ வாங்க.
என்ன அண்ணே அண்ணே வெள்ளை பூண்டு வைக்கிறீங்களா?
ஒரு போடா.
இதுல ஒரு அரை கிலோ
நீ போடா, நான் பொம்பளை தான் கொடுப்பேன் போடா.
தோல் உரிச்ச பூண்டா போட்டு இருந்தா.
நீ ஒரு புட்டு வேணாம் போடா.
ஐயோ ஐயோ,
ரெண்டு இட்லி மே இட்லி 10 ரூபா, கீ இட்லி 30 ரூபா.
பால் பண்ணு, பால் இல்ல ஆனா பண்ணு இருக்கு. பால் பண்ணு, பால் இல்ல ஆனா பண்ணு இருக்கு. பால் பண்ணு.
நல்லா எடுத்து கொடுக்குறாங்க.
இப்ப தானே என் மங்காளி சிரிக்கிறாங்க. கெட்ட வார்த்தை பேசினா தான் சிரிக்கிறாங்க, இல்லைன்னா வெறும் மாதிரியே பாக்குறாங்களா. கருவாடே சூட பால் பொண்டாட்டிலாம் கிடைக்காது. நானே கிடைக்காம நைட் நைட் இங்கிட்டு வந்து திருடே பொண்டாட்டி கிட்டாட்டி.
போண்டா டீயா?
பொண்டாட்டி வேணுமா?
போண்டா டீ வேணுமாமியா?
அவன் எனக்கு தெரியாது அவன் என்ன இருக்கிறான். அம்மா நான் வியாபாரம் பண்ணுவோம் வந்தேன்.
ஏ என்ன வியாபாரத்தை பண்ணி கிழிச்ச?
ஏமா என் வியாபாரத்தை கெடுத்து விடாத.
வாயில பூரா உளுந்த வடை, சமோசா, இட்லி, பால் பாக்கெட் இருக்குட்டு.
ரெண்டு இட்லி 10 ரூபா, கீழே இட்லி 2 இட்லி 10 ரூபா, கீழே இட்லி 30 ரூபா. எப்படியோ என்ன செருப்படி வாங்க வச்சிருவாங்க, அது உறுதி.
கீழே ஓட்ட வடையா?
ஆமாம்மா, அதே அதான் எங்க ஆமா ஓட்டாரு.
நீங்க எப்படா பாத்தீங்க ஓட்ட வடையா? சண்டாளைங்களா கிளம்பிட்டாங்க அவங்க.
ஆமா ஓட்டாரு நாங்க பார்த்தே இல்லை. உளுந்த வடை ஓட்டா வடை சம்புசே
ஏ நான் அப்பயே நினைச்சேன்.
உளுந்த வடை இப்படி தட்டி ஓட்டே.
யாரா நீ?
ஏய் மரியாதை தேவை சிம்ரன்.
என்ன ஏய் என்ன மரியாதை?
இன்னும் மிரட்டுறியா?
என்ன நீ மிரட்டுறியா?
இன்னும் மிரட்டுறியான்னு கேக்குறேன்.
ஏன் உளுந்த வடை ஓட்ட வடை?
என் பொழப்ப பார்க்க வந்து நீ எனக்கு பிரச்சனை உனக்கு. சும்மா ஓடிக்கிட்டு.
அப்புறம் நானும் அப்புறம் ஏன் வியாபாரத்தை பார்ப்பேன்.
ஏ என்ன பெரிய உன் வியாபாரம்?
கோரா சொல்லி கோரா சொல்லி கோரா சொல்லி
உனக்கு இருக்கிறது இந்த பிள்ளை எப்பயா பாத்துச்சு?
கோர சொல்லியா? கண்டா சண்டாளி.
உளுந்த வடை 2 இட்லி 10 ரூபா, கீழே உள்ள இட்லி 30 ரூபா.
ஒரு கட்டு சொல்லியில ஒரு சுள்ளி கோண சொல்லி, ஒரு கட்டு சொல்லியில ஒரு சுள்ளி கோண சொல்லி. வா
இதுதான் ஏற்கனவே என் கேன துணி தான். இதெல்லாம் தேவையான. ஆமா தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
எங்கடி வர்ற? நீ தேவையில்லாம நீ ஏன்ட்ட பிரச்சனை பண்ணி?
உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் வியாபாரத்தை நான் பாக்குறேன்.
சும்மா மிரட்டப்படாத சிம்ரனு. என்ன மிரட்டியா?
இங்க கார்த்திக் ராஜா, என்ன நீ மிரட்டியா?
அதான் வேற யாரோ கேன போய் அவன்கிட்ட போய் ஓட்டு.
அதெல்லாம் வேற எவ்வளவு மூணா போனாரோ அவன்கிட்ட போய் பேசு.
எனக்கு மாட்டின கேன சிரிக்கி நீ தானே.
இன்னைக்கு எனக்கு மாட்டேன் கேளப்ப நீ தாண்டா.
போடுற ஓடல பொட்டி கலந்து போகும்.
இன்னைக்கு போற ரோட்ல ஓன் போட்டி கலண்டு போகுது.
நாலு பக்கம் நரம்பத்து நடு அரும்பு சரி புரிஞ்சருவி.
நீ நாலு பக்கம் நடுவுல இருக்க நம்ம உருவி விட்டு போயிருவேன் நான்.
ஊ சொல்றியா மாமா? ஊ சொல்றியா? ஊ சொல்றியா?
என்னது ஊ சொல்றியா? என்னத்தை ஊ சொல்றியா?
புது பாட்டு.
என்ன அது அப்படியே வரும். ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா, ஊ சொல்றியா மாமா, ஊ.
ஊ சொல்றியா? ஊ சொல்றியா மாமா? ஊ சொல்றியா? கிரு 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 சொல்றியா மாமா?
இந்தாரு ஊ சொல், ஊ சொல்றியா, ஊ ஊ சொல்றியா?
ஏய் பீத்தப்பட, என்னடா சொல்ற?
நீ ஊ சொல்றியா?
ஏ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த. உளுந்த பருப்பு, கடல பருப்பு, பாசி பருப்பு, உளுந்த பருப்பு, கடல பருப்பு, உளுந்த பருப்பு.
ஏய்
ஏ புது பாட்டு.
இன்னொரு பாட்டு ஒண்ணு வந்திருக்கு தெரியுமா? நக்கு.
ஏ ரத்த கொதிப்பு 2 இட்லி 10 ரூபா, கீழே உள்ள இட்லி 30 ரூபா.
கீழே எங்கடா இட்லி இருக்கு?
டீ வடை சம்சா பொத்தாடு சிம்ரன் பார்த்துட்டா நான் பேசிக்கிறேன்.
கார்த்திக் ராஜா பார்த்து பேசுங்க, மரியாதையா பேசுங்க.
ஏமா மரியாதையத்தை நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க ரொம்ப இதா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நீ ரொம்ப டீசென்டான பப்பு நினைச்சேன், ரொம்ப சாக்கடத்தனமா போக கூடாது.
சாக்கடத்தனமா நான் போக மாட்டேன்.
மரியாதையா இருந்தா மரியாதையோட போவீங்க, இல்ல
நீங்க மரியாதையா பேசினா நான் மரியாதையா பேசுவேன்.
இருக்க கோமணத்தை உருவிட்டு அம்மனமா அடிச்சிருவேன்.
பாப்போம் பாப்போம், யாரா கேன போய் வருவேன் அவன்கிட்ட போய் ஓட்டனு.
அதான் கேனச்சிரிக்கு வருவோம், அவள்கிட்ட போய் பாருங்க.
இன்னைக்கு மாற்ற கேனாச்சிருக்க நீ தானே.
இன்னைக்கு மாட்டேன் கேனப்ப நீதாயா வா பாப்பா, பெரிய ஆளா நீ?
பாப்பா யாருன்னு வாயில வந்தாதான் நீ பெரிய ஆளா நீ கேக்கு.
அடங்குடா
ஏ
தாமரை
அடங்கு, சட்டை அடங்கு.
அடங்குடாவா? ஏ உன்ன டான்சார் எப்படி முடியாடாவா? முதல்ல ஒன்ன என்ன என்ன நீ வச்ச ஆளா?
பேசு. என்ன நீ வச்சாளா?
உனக்கு எனக்கு தேவை என் தம்பியை எந்த மயிருக்கு சொல்ற?
கொண்டாடு போற கொண்டாடு.
உனக்கு எனக்கு சண்டைனா என் தம்பியை சிந்திய ஏன் சொல்ற?
எங்க அங்க வர?
உனக்கு எனக்கு சண்டைனா என் தம்பியை.
போயா முதல்ல நானும் எம்புட்டு நேரம் கிளம்பி நிக்கிறேன்.
ஏ இவ சூப்பரா இருக்கடா.
ஏய் தொடுறான் பாரு, நக்குறான் பாரு அந்த ஜாக்ல.
அது நொந்து போய் வந்துருச்சியா?
ஏ ரத்த கதிப்பு ரத்த கதிப்பு நொப்பனுக்கு ரத்த கதிப்பு.
போட்டாவது ரத்த கொதிப்புன்னு சொல்லி இடிச்சு போட்டு.
ஏ ஏ ஏ ஏ குண்டி, ஏ ஊத்தாப்பம், ஏ ஊத்தாப்பம் சூப்பரா இருக்குடா.
ஏ குண்டா, ஏ பணியாரம், போட்ட ஆப்பு காண்டறியா.
என்னடா இன்னும் ஓவரா பண்ற?
ஏ என்ன மிரட்டியா?
நீ பக்கத்துல வந்து பேசு, வந்து பாரு, வந்து பாரு.
என்ன அக்கா தங்கச்சி மிரட்டியலா? இந்த மிரட்டுக்கெல்லாம் நான் பயந்தால என்ன செய்வா?
வா இங்க வந்து பேசு, பக்கத்துல வந்து பேசு.
என்ன செய்வா?
உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? போய் போய் ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்ச பிடிச்சல, நீ என்ன மரத்தை கொடுத்து தொங்கியா?
ஏன் என்ன செய்யணும்?
நீயே தள்ளியா?
உன் பேச்சு மாதிரி மட்டும் கேட்கவே மாட்டேன்டா. முந்தா நாள் புட்டான்னு சொன்னா நெஞ்ச புத்தகம் வேகமா தள்ளு சங்கத்துல 7500 ரூபா அவதாரம். போய் உட்கார்றா.
இங்க மரியாதையா பேசுனா மரியாதையா இருந்துக்குவ.
மரியாதையா நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
மரியாதை கட்டத்தனமா நடந்துன்னு வச்சுக்க, உன்னைய கொண்டு அப்படியே பாத்துக்க.
2 இட்லி 2 இட்லி 10 ரூபா, கீழே உள்ள இட்லி 30 ரூபா.
கீழே கீழே
அவ ஏ என்னத்தான் செஞ்சு விடுற பாரு.
புட்டு கொலா வேணா விற்கிது, வாங்கிக்கிறீங்களா? புட்டு விற்கிறியா? கொலா புட்டு
நான் எல்லாம் விற்கிறேன் வந்திருக்கேன்.
ஒரு கொலா புட்டு 10 ரூபா, ஒரு கொலா புட்டு 10 ரூபா.
ஒடியா ஒடியா ஊத்தா சமைச்சு
ரெண்டு முட்டை 5 ரூபா, ரெண்டு முட்டை 5 ரூபா,
உளுத்தா விட பொத்த விட ஓட்ட விட
ரெண்டு முட்டை 5 ரூபா, ஒரு கொலா புட்டு 10 ரூபா.
சோடி 10 சோடி 10 சோடி 10.
ஜோடி 15, ஜோடி 15, ஜோடி 15.
ஓக்கலியோ ஓக்கலியோ. வியாபாரமா நீ போட்டுக்கிட்டு என் பொழப்ப கத்துக்கிட்டு இருக்க.
என்ன மரியாதையா பேசியா?
இஞ்சாரு நேரம் நான் பார்த்த வியாபாரத்துக்கு. டேய் நீங்க எல்லாம் படிச்சு மயிரோட பாஸ் ஆக முடியாதா?
அது எங்கடா இருக்குது புளுத்தி கருவாடு?
ஏன்னா நான் கெழுத்துக்கிறேன், நீ புளுத்துக்கிறேன்.
நெத்திலி கருவாடுடா.
இல்லம்மா அம்மா, அவங்க அந்த காயப்பலையில புழுவா கிளம்பி ஓடும்ல, அது படிச்சிருக்காங்க தமிழுக்கு.
இல்ல. ஓ, அதெல்லாம்
உங்க சொல்லி கொடுத்த டீச்சர் செத்து போச்சு. எப்படி மசுறு இருக்கும்?
மலைப்பாம்பெல்லாம் எங்கிட்ட இருந்துடா வருது?
ஏ என் பங்காளி அம்மா.
கிளம்புறாங்கடா, அப்படி பேர் வந்துருச்சுடா.
கருவாடு சூடு வெங்கடம் காரம் மலைப்பாம்பு
நான் அதுக்கு நான் ஆள் இல்ல. அது எங்க வச்சிருக்க? ஏன் உனக்கு அவ்வளவு பெருசாயா?
மலைப்பாம்பு மலைப்பாம்பு கருணாக கருணக்கிழங்கு.
ஏய், உனக்கு இந்த மலைப்பாம்பு உனக்கு அவ்வளவு பெருசா?
ஏ ஆளை பார்த்து இட விடாத.
நோ, மலைப்பாம்பு நான் அவங்க சொன்ன உடனே சொல்றேன்.
நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஆளு உருவத்தை தண்டிய.
ரெண்டு ஆடியா போறதா?
காமிய பாக்குறேன், காமியா பாக்குறேன்.
ஏ இவ டான்ஸா.
ஏய் பாம்ப காமிடா, பாம்ப காமிடா, காமிடா, பாம்ப பாம்ப காமிடா. நீ சரியான ஆம்பளை, பாம்பு காமிடா. அப்ப ஏய் என்ன அழுகுற?
ஏ ஏ
ஏய் என்ன நான் மோசமானவடி, நான் தாய்.
ஏ நான் மோசம் அவுட் அவுட் அவுட். கை தட்டி கை தட்டி.
ஏய் யார் அவுட்டு?
ஒன்றா போல.
யார்? ஏய் யார்?
ஏ சும்மா அந்த மிரட்டல் வச்சுக்கிறாங்க சாந்தி.
ஏத்து புடி வேண்டிய போறான்.
இந்த சட்டம் சாப்பிடாலும் இன்னும் அக்கா தங்கச்சி.
என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
ஏய் என்னை பத்தி தெரியாது என்ன?
ஏய் என்ன பண்ணுவ?
ஏய் நெஞ்சில அடிச்சாடா.
கார்த்திக் ராஜா இங்க இருக்க.
ஏய் ஓ இருடா. உன் நெஞ்சில மட்டும் இல்ல.
ஏய்
கார்த்திக் ராஜா நீயா பண்ணு வேற.
நான் கராத்தே மாஸ்டர். ஆப்பா அழகா இருக்காங்க பொண்ணுங்க, அழகா இருக்காங்க. பா பா பா
அழகா இருக்காங்க பொண்ணுங்க, அழகா இருக்காங்க.
பா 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 பா.
எங்க பாம்பு இருக்கு?
செட் செட் தப் தப். ஆமா நல்லா இருக்கியாம்மா?
இவ்வளவு நேரம் பாம்பை காட்டுறேன் பாம்பை காட்டுறேன் நாங்க உருகிட்டு இருந்தேன்.
இல்ல தூங்கிட்டேனா?
ஒரு பொம்பளை பிள்ளை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கதான் வந்தியா?
யார் நான் முத்தம் கொடுத்தனா?
வெக்கமா இல்ல?
ஐயோ அவாண்டமா போய் சொல்றாடா.
ஐயோ,
நானாடா முத்தம் கொடுத்தேன்? இந்த பொய் சொல்ல மாட்டான் என் தம்பிய.
பிச்சு புடுவேன்.
போய் நான் முத்தம் கொடுத்தேன், என் தம்பி பொய் சொல்ல மாட்டாங்க.
ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டு கிடந்தாங்கல்ல.
இல்ல பொய் சொல்ல மாட்டான் என் தம்பி. ஏன் மல்லிப்பூ வச்சு,
அவன் வாயை பாரு, அப்படியே எச்சி ஒழுகுது.
ஏய் ஏலே
ஏய் பீத்தப்பல.
ஏன் மல்லிப்பூ வச்சு. ஏ ஏ
எல்லாரும் ஐர குஞ்சு காணாம போயிரும்.
ஏ
அவன் கட்டி முடிச்சு முத்தம் கொடுத்துருக்கேன், இல்ல நொல்லங்கிறியா? என்ன?
ஏ செல்லாட்டி
ஏய் ஏய் என்ன
மல்லிப்பூ வச்சு வச்சு மல்லி வச்சு. என்னது?
சீமனை விட்டு பொருத்தி விடுன்றேன். பெட்ரோல் ஊத்துங்க.
ஐயோ ஐயோ, நாடாத்த கெடுக்க பாக்குறாடா.
வாய முடியா, வாய முடியா, ஏ வாய முடியா, ஏ வாய மூடு.
ஏய் இந்த புராந்தி மாதிரி இருக்கான பெட்ரோல் வருது. ஏய் இவெல்லாம் நாடா குரூப்பா, இவங்க வேற குரூப்.
ஏ வெட்டி பேலே, என்னடா பண்ற?
ஏ
நல்ல பாப்புன்னு நினைச்சேன் கார்த்திக் ராஜா, இவ்வளவு கேவலமா இருக்க.
ஏ யாரு கேவலம்?
ஒரு பொம்பளை பிள்ளை பிடிச்சு கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்க வர்ற.
பொம்பளை புள்ளிய கட்டி பிடி, நானா கட்டி பிடிக்க கண்டு போச்சு.
இப்ப என்னைய கட்டி பிடிக்க வா பாப்பா.
யாரு மல்லியப்பு?
எங்க வருவ? வா. அந்த கட்டி
அரிசி விசினு கருத்து சிங்காரி,
அரிசி வீசின கரத்து சிங்காரமை பூசி.
அரிசி விசினு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து அம்மா வாமா, அம்மா வாமா, யார் என்ன சொன்னாலும் உன்னை விட மாட்டேன்.
அதையும் பாப்போம்.
தங்க தேரேறி வந்தாலும் விட்டு தரமாட்டேன். என் உசுருல கலந்த உறவே உன்னை மறந்தாலே நினைவே.
பொம்பளை பிள்ளை பூரா கட்டி பிடிக்கிறேன், வேணாம்.
என்ன சோழி பாக்குறேன், நீ நைஸா கரெக்ட் பண்ணலாம்னு நான் விட மாட்டேன். நான் வந்து சனி பணம் மாதிரி.
பொம்பளை பிள்ளை பூரா கட்டி பிடிக்கிறேன், என்ன ஜோடி சேரலாமா?
வேளாங்கண்ணி கோவிலில வேண்டுனத மறப்போமா, சித்தன வாசல் கோவிலில சிந்திச்சத நினைப்போமா.
ஓஹோ,
தானே தன்னாலே தானே நன்னே.
தானே தன்னானே தானே
தானே தந்தானே தனானே நன்னானே
2 இட்லி 10 ரூபா, கீழே விட்டா இல்லை 30 ரூபா.
மறுபடியும் அப்படி
மன்னாருன்னா மன்னாரே, மைமையுள்ள மன்னாரே, மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா உட்கார்ந்துகிட்டு.
இட்லிய பிடிக்க சொன்னாரா?
நீங்க நல்லா படிச்சிருவீங்களா?
நீங்க படிச்சிருவீங்கடா, நல்லா படிப்பீங்கடா.
சூப்பர்ரா.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா உட்கார்ந்துட்டு கையடிக்க சொன்னாராம்.
இட்லிய பிடிக்கணுமாப்ல?
அது நல்ல பையனடா அவங்க. ஆனா இவங்க பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க, இருக்காது.
நான் விளையாட்டுக்கு வரல, ஆரம்பிங்க.
மன்னாருன்னா மன்னாரே, மைமையுள்ள மன்னாரே, மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. அகிரத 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 அகிரதில்லாலே தில்லாலே தகரதில்லாலே அகிரத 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 அகிரதில்லாலே தில்லாலே தகரதில்லாலே.
தந்தானே தந்தா தந்தானே தந்தா தந்தானே தந்தா தந்தானே.
தலையில நடக்காத மண்டபத்திரமா.
ஏ வாயில நடக்காதே நமக்கமாறு.
என்ன என்ன சொன்ன?
ஏ தலையில நடக்காத மண்ட பத்திரமா இல்லைன்னா மூளை பத்திரமா.
ஏய் மண்டா பத்திரம் பண்ணிட்டு சொல்லு.
ஏ புது பாட்டுமா, அந்த பாட்டு இந்த பிள்ளைக்கு தெரியலடா.
எங்க பாடு பாடு.
தலையில நடக்காத மண்ட பத்திரமா இல்லைன்னா
எங்க பாடு பாடு.
ஏய் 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 ஏய், என்ன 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 என்ன?
தலை தலையில நடக்காத மண்ட பத்திரமா இல்லைன்னா மூளை பத்திரம்.
கிளம்பிட்டாங்கடா ஆளாளுக்கு. ஏய் ஏய்
ஏ
மூளை பத்திரமாவா?
சார் ஒன்னும் சொல்ல வேண்டாம், நாடகத்தை கெடுத்துறாங்கடா. நீ நான் நீங்க நான் மூணு எல்லாரும் நாடகத்தை கெடுத்தது. மன்னாரு நான் மன்னாரே மைமையில்ல மன்னாரே.
ஏ மன்னாரு மன்னாரு மன்னா என்ன சொன்னாரு? ஓய்
நான் ஆறுனா தான் மேடை ஆடுது, மைக் ஆடுது, செட் ஆடுது.
ரொம்ப ஆடுது.
ஆஹா காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்து, காதல் காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்து.
காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்து.
காதல் வந்து அரிப்பு வரத்தாண்டா செய்யும்.
ஆமா ஆமா.
அரிப்பெல்லாம் வருது உனக்கு.
என் மல்லிப்பூ வச்சு வச்சு வாழுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
அந்த வெள்ளி நிலா வந்து
மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, இதெல்லாம் பாம்பானி முத்தம் தர போற.
ஏ பவர போற மச்சான் எப்ப வர போற, ஏ பத்து தல பாம்பா நீ கொத்தி தர போற.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி, பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவம்மா வந்திரு மாம முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவனை கைய பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும், கணவனை கைய பிடிக்கணும்.
நான் வரல அந்த விளையாட்டுக்கு. இந்த பையன் காப்பு கட்டிட்டு எனக்கு உம்மா கொடுக்கணுங்கிற ஐயா.
ஆமா இல்ல அவன் பொய் சொல்லலமா, அவன் பொய் சொல்லல. காப்பு அவுத்துட்டு உம்முன்னு சொல்லணும்னு சொன்னேன். பொய் சொல்லல, காப்பு அவுத்துட்டு உம்மா உம்மா சொல்லணும்.
உம்மா கொடுக்க சொன்னான்ல.
தப்பு தண்டா செஞ்சதில்ல, அப்பா அம்மா போனதில்ல, நானு என்னானு ஓம்பூர் சிங்கப்பூர்ல நான் வந்து இங்க இருக்க உன்னை பார்த்து லவ் பண்ணேன் தானே. ஒரு கம்பெனி இல்ல பல்லா கில்லா பல்ல கிலா புலா கிலா புலா காலா மாலா சிலை மாலா கோகிலா சீப்பிலா சீக்கிலோ பம்லோ. ஆனா பாவம்டா, உங்களை நினைச்சா பெரிய வேதனையா இருக்கு. இது ஒரு பாட்டுன்னு மெனக்கட்டு வாசிக்கிறே பாரு. பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி,
ஏ பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி,
நானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். அவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறே. நானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். ராவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறே. அடி ஆத்தே
ஏ ஆத்தே ஆத்தே ஏ ஆடி மாதா காத்தே.
கெட்ட வார்த்தை செய்யறாங்கடா. மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
ராவா தண்ணி போட்டுக்கிட்டே நானா பாடுறேன்.
அடி வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு, அது ஊட்டியில வாங்கினது.
ஓஹோ,
அடிய மாட்டேன்னு சொல்லாதடி, பலிக்குது என் மனசு, கோபப்படாம வாங்கிக்கடி. அடியே ராசாத்தி ஆடி புள்ள ஆடி புள்ள ஆசாத்தி வச்சிருக்கே ரோசா, அது ஊட்டியில வாங்கினது. அடிய மாட்டேன்னு. சிஞ்சினுக்கா சின்னக்கு சிரிக்கும் பச்சை அட்டம் அட்டமாடு துன்பவர் வேலையிலே துன்பவர்
ஏய் ஒழுங்கா பாடு. தும்ப வர வேலையில சிரிங்க.
துன்பவர் வேலை
மூதேவி.
சம்ச முட்டை பண்ண துன்பவர் வேலையில சிரிங்க. சிரிச்சு புட்டு அப்புறமா அழுங்க. அழுகிற அழுகிற அழுக வல்ல சிரிக்கிற.
என்னடா பண்ணலாம்? மைக் வாய்.
மைக் வாய்க்கல நம்ம நல்லா ஆடுங்க. உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
காதலா?
ஏன்னா கரிச்சாஞ்சோடி இருக்கு.
கண்டிப்பா.
ஆமா.
உங்களை காதல் பண்ணலான்னு இருக்கேன். நான் இதுவரை யாரையும் காதல் பண்ணதில்லை.
சரி.
உங்களை தான். ஓடி போயிடுவாளா? வேண்டாம் என் பங்காளின்ற நீங்க.
ஏய் நான் இப்ப காதல் பண்றேன்டா.
ஏ ஏ அத்தாச்சி வேணும்டா, கடுப்பாயிடுவேன் பொழந்து.
ஏய் ஏய் மூதேவி, உனக்கு தங்கச்சி வேணும், உனக்கு தங்கச்சி வேணும்.
ஏ உங்க சித்தப்பா மாடாது
அட பாவி, அப்படியே மாத்திட்டாயா ரிப்பீட்டா?
இப்ப நான் காதல் பண்ணலாமாடா?
உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
ஏய் என்ன பண்ற?
ஏ வெதர் சொல்லுங்க, அவன் லெதர் காதல் சொல்றேன்.
எதற்காதலா?
இதுவரை நான் யாரையும் பண்ணதில்லை.
பண்ணாம தான் ஒரு பொம்பளை பிள்ளை இடி இடி இடிச்சாக்கும்.
அது மொட்டை அடி முனியப்பேன். நான் தான் நாட்டக்காரி நாகராசன்.
மனுஷனா இருந்தா
உங்களை காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
நீ கார்த்திக் சொல்றத கேளுங்க.
நான் இதுவரை
நீங்க நல்ல பப்புனு, ஏன்னா டீசெண்டான பப்புனு.
சரிம்மா, ஓகேடா,
உங்களை நாங்க பார்த்துருக்கேன், நிறைய தடவை சந்திச்சிருக்கேன்.
ஓகே ஓகே.
இன்னைக்கு என்ன ஈத்திரத்தனமா நடந்துக்கிறீங்க? அது பொம்பளை பிள்ளை போட்டுக்கிட்டு இந்த ஏத்து ஏத்துறீங்க.
ஈத்தரமா நடக்கு. எங்க பொம்பளை பிள்ளை ஏத்துனா தவறாடா?
இறகு அறிவில்ல, ஒரு மானம் இல்ல.
அவன் நாட்டுல பொம்பளை பிள்ளை ஏத்தலைன்னா பெருமை இல்லைங்கிறேன்.
சரி, டீசெண்டான பப்புனை சந்திப்போம்னு நினைச்சு வந்தேன். இப்படியா கட்டி பிடிச்சிக்கிட்டு உருள்றது? அது அங்க அங்க வச்சுக்கிட்டு.
உங்களுக்கு சந்தேகம் இருந்தா இருங்க, வாங்க, நம்ம ரெண்டு பேரும் உருளுவோம். ஏன்னா நீங்க வருத்தப்படக்கூடாது. நாலு பேர் நம்மளை பார்த்து பப்புன்னு சரியில்லை சொல்லிடுறாங்க.
ஆமா ஆமா,
சத்தம் படுங்க, லைட்
லைட் ஆஃப் பண்ணுங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க.
அண்ணே, லைட் ஆஃப் பண்ணு, 100 ரூபா காசு. அதான் படுங்க, சத்தம் படுங்க. கதம்ப நாடாயா, கதம்ப நாடா,
அப்படிலாம் படுக்க கூடாது, அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு போயிருவாங்க.
உங்களை நான் காதல் பண்ண அன்னைக்கு என் காதல் எப்படி தெரியுமா?
நினப்படுத்து. கிட்ட.
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா? முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா? முழுமையாகுமா? காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா? முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா? முழுமையாகுமா? காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? காதல் வேறு கண்ணே, காமம் வேறு பெண்ணே, தேகம் தேடும் காமம் இது தெய்வம் தந்த காதல்.
காதல் என்ற தேனே ஒரு காமம் வேண்டும் கல்லே, தெய்வம் வந்த காதல் ஒரு வேறே வந்து நேரே.
போடு போடு உன்னை தாண்ட மாட்டேன், தாண்ட சொல்லி உன்னை தூண்ட மாட்டேன். போது இடைவிடாமலும் நகம்படாமலும் தட்டில் பூவை நீ கையாள மாட்டேன். காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமல் ஒரு காட்சி தோன்றுமா?
ஆள தூக்குமா, ஆள தூக்கு.
கதிர்கள் முத்தி போனால் களத்தில் சேர வேண்டும். காதல் முத்தி போனால் அது எங்கே சேர வேண்டும்? மலர்கள் கொஞ்சம் சாய்தால் இலைகள் தாங்க வேண்டும். இலைகள் கொஞ்சம் சாய்தால் இலைகள் தாங்க வேண்டும். ஒன்றில் ஒன்றாய் சேர வேணும். உன்னில் இல்லை சேர வேணும். போத இடைவிடாமலும் நகம்படாம் கட்டில் பூவேன் கையால மாட்டேன். காதல்
இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமல் ஒரு காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா? முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா? முழுமையாகும். காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? நன்றி நன்றி நன்றி. வெள்ளப்புடே, வெள்ளப்புடே, வெள்ளப்புடே.